சொந்த வீடு கட்ட ஒரு ரூபாய் கூட இல்லை என்றாலும் பரவாயில்லை, வீடு கட்டும் யோகம் தேடி வரும் இந்த பதிகத்தை தினமும் உச்சரித்தால். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒருமுறை சென்று வருவது மிகவும் சிறப்பானது. சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்து வேண்டிக் கொண்ட பலரின் வேண்டுதல் நிறைவேறாமல் இருந்ததே இல்லை என்று சொல்லலாம். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த கோவிலுக்கு சென்று சின்ன சின்ன கல்லை அடுக்கி வைத்து விட்டு வந்தாலே போதும், அவர்களது வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. வீடு கட்டுவதற்கு மட்டுமல்ல, திருமணம் ஆகாதவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. பல பேரின் வேண்டுதல் நிறைவேறி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி என்ன இந்த கோவிலின் சிறப்பு? அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி முருகப்பெருமானை வழிபட்ட திருத்தலம் என்ற மிகப்பெரிய சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு. முடிந்தால் ஒருமுறை சிறுவாபுரி முருகப்பெருமானை தரிசனம் செய்து இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் திருவுருவப்படத்தை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து காலையில் இந்த பதிகத்தை மனமுருகி உச்சரித்து சொந்த வீடு வேண்டும் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வையுங்கள். சொந்த வீடு கட்டி குடிபோகும் வரை இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை, கையில் ஒரு பைசாவும் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை. முருகப்பெருமானிடம் கையேந்தி இந்த பதிகத்தை பாடி தொடர்ந்து உங்களது வழிபாட்டை வைத்து வந்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுக்கான அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பதிகம் இதோ.
அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் நரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்துமயில் உடன் நாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்த்தோழா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தன் தரள மணி மார்ப செம்பொன் எழில் செறி ரூப தன் தமிழின் மிகுநேய முருகேசாம். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது கொடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும் வரை இந்த பதிகத்தை தினந்தோறும் உங்கள் வீட்டில் பாராயணம் செய்து கொண்டே இருங்கள். சொந்த வீட்டை கட்டாமல் முருகப்பெருமானை விடுவதில்லை என்ற ஒரு குறிக்கோளுடன் எம்பெருமானின் திருப்பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள்.